யாருடைய ஜாதகத்தில் புத பகவான் பாதித்திருக்கிறாரோ அதுவும் குறிப்பாக வக்ரமாகி அல்லது கேதுவினுடைய பார்வை பெற்று செவ்வாயோடைய பார்வை பெற்று இருப்பவர்களுக்கு கட்டாயமாக தோல்நோய் பிரச்சினை என்பது உறுதி மஞ்சள் காமாலை வந்து வரது எதுனா குருவுடைய அஃபெக்டில் கல்லீரலுடைய அஃபெக்டில் தான் வரும் கரெக்டாக மஞ்சள் நிறத்தில் நம் கண் மாறும் குருவுடைய நிறமும் மஞ்சள் தான் நம்ம உடம்புல குரு கெட்டு போயிருந்ததுன்னா அங்கே என்ன ஆகுது கழிவுகள் வெளியேறாது அப்ப கழிவுகள் வெளியேறலைன்னா அது தோல் நோயாக மாறும் அப்போ நம்ம உடம்புல குரு பகவானுடைய பார்வை இல்லைனாலே அங்க தோல் நோய் பிரச்சனை உறுதி என்பது அர்த்தம் தென்மேற்கில் பள்ளம் தென்மேற்கில் கழிவறை இருந்தாலே உறுதியாக அந்த வீட்டில் தோல் நோய் பிரச்சனை இருந்தே தீரும் காரணம் என்ன அந்த வீட்டில் குரு நீச்சமாகிறார் அப்போ குரு நீச்சமாகும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மகன்களுக்கு அந்த உடம்பு என்னாகாது குரு நீச்சமாக இருந்தால கல்லீரல் வேலை செய்யாது அப்போ கல்லீரல் ஃபேட்டி லிவர் உள்ள அத்தனை பேருடைய உணவு முறையை செக் பண்ணி பார்த்தோம்னா காரம்னா தான் தான் எனக்கு காதல்னு சொல்ற மாதிரி இருப்பாங்க அப்போது குரு உச்சமாக இருக்கிறவங்களுக்கு இப்போ எனக்கு வந்து குரு உச்சம் அதனால தான் நான் குண்டா இருக்கேன் புரியுதுங்களா எனக்கும் காரத்துக்கும் ரொம்ப தூரம் எனக்கு வந்து காரமே பிடிக்காது இனிப்பு வந்து குரு எனக்கு இனிப்பு நிறைய பிடிக்கும் நிறைய சாப்பிடுவேன் இது வாஸ்துன்றதன் மூலம் சொல்லலை தான் எப்படி இருக்குன்னு சொல்லலை நம்மளுடைய விதி பயன் குரு பகவானை நீச்சமடைய வைத்திருக்கிறது நமக்கு புண்ணியத்திற்கான சேகரிப்பு குறைவாக இருக்கிறது அதனால் அது சார்ந்த இடத்தில் நம் பிறப்பை நாம் அடைந்திருக்கிறோம் அதன் மூலம் உடலில் வேதனை பட்டு கொண்டிருக்கிறோம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வெள்ளைக்கான கிளிக் பண்ணுங்க பண்ணுங்க ஷேர் லைக்கும் மறக்காம உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட ஆன்மீக உலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு அந்த காலத்துல சொல்லிருக்காங்க ஆனா இப்போலாம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க அகத்தின் அழகு மட்டும் இல்லங்க நம்ம ஒரு மனிதனுடைய அழகே அவனுடைய சருமத்தில் தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா சருமம் வந்து நல்லா பல பழன்னு ஜொலி சொல்லிப்பா இருந்தா இவ்வளோ அழகா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்கிறோம் ஆனால் அதே தோளில் அதே சருமத்தில் வெண்புள்ளி சோரியாசிஸ் இந்த மாதிரியான ஸ்கின் டிசார்டர் வந்தாக்க அவங்கள பார்க்கும் போதே மனம் வேதனை அடையுது இல்லை இதற்கெல்லாம் காரணிதான் என்ன இதுக்கும் நம்ம வீட்டு வாசுக்கும் கூட சம்பந்தம் இருக்காங்க இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள் வாங்க நேர்களை சார் சந்திப்போம் வணக்கம் சார் ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹா ஸ்ரீ மாத்ரி நமகா ஓம் அகத்தீசாயி நமஹா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கம்மா சரி இப்போ எல்லாருமே முழு முனை போட்டு நம்ம டிவியே ஓப்பன் பண்ணுங்களேன் சர்ம பாதுகாப்புக்கு இது போடுங்க அது போடுங்கன்னு எக்கச்சக்க ஆட்ஸ் வருது சார் தினமும் காலையில் உடனே ஆப்பிள் பீட்ரூட் கேரட் ஏபிசி ஜூஸ் குடிக்கிறாங்க இது எதுக்கு அப்படின்னாக்கா நல்லா பல பலன்னு ஜொலி ஜொலிப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸோ நம்முடைய தோல் நம்முடைய சர்மம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆணோ பெண்ணோ ஒவ்வொருவருமே வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு இல்லைங்களா ஆனால் சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட முக்கியமான சருமத்தில் வந்து வெண்புள்ளி சோரியாசிஸ் இல்லை நிறைய பேருக்கு ஸ்கின் கேன்சர் கூட வருது சார் இதற்கெல்லாம் காரணம் என்ன நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பிற்கும் இந்த ஸ்கின் டிஸ்ஆர்டருக்கும் ஏதாவது கனெக்டிவிட்டி இருக்கா நம்மளுடைய ஜோதிட விதியில் அதாவது மருத்துவ ஜோதிடத்தில் நாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தோலை குறிக்கக்கூடிய கிரகமாக புத பகவானை சொல்கின்றோம் யாருடைய ஜாதகத்தில் புத பகவான் பாதித்திருக்கிறாரோ அதுவும் குறிப்பாக வக்ரமாகி அல்லது கேதுவினுடைய பார்வை பெற்று செவ்வாயுடைய பார்வை பெற்று இருப்பவர்களுக்கு கட்டாயமாக தோல்நோய் பிரச்சனை என்பது உறுதி இது ஏன் ஏற்படுகிறது அப்படின்னா நண்பர்களிடம் உதவியை பெற்று அந்த உதவிக்கு தகுந்த ஒரு பின் உதவியோ அல்லது அரவணைப்பையோ தராமல் ஏமாற்றினால் கண்டிப்பாக அவருக்கு தோல்நோய் பிரச்சனை என்பது உறுதி இதுதான் அதனுடைய யதார்த்தம் இப்போது நம்மளுடைய உடம்பில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கிரகத்துடைய பார்வை இருந்தால் நோயே வராது அப்படின்னா குருவுடைய பார்வை இருந்தால் நோயே வராது எந்த அவயத்தை குரு பார்த்துருக்கிறாரோ அது ரொம்ப தீவிரமாக நல்லபடியாக வேலை செய்யும் எந்த அவயம் வந்து பாதித்திருக்கிறதோ அதாவது குரு எந்த அவயத்தை வந்து நீச்சமடைந்திருக்கிறாரோ எந்த அவயத்தை குரு பார்க்கலையோ அந்த அவயம் வந்து பாத்தீங்கன்னா வேலையே செய்யாது அப்போது நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா குருவுக்குரிய பார்ட் அஃபெக்ட் ஆகிறது தான் இந்த தோல் நோயுடைய பிரச்சனையே அப்போ குருவை டீஆக்டிவேட் பண்ணுற பிளேஸ் எதுனா ஒரு வீட்டுடைய தென்மேற்கு சரியா இப்போது நல்லா கவனித்து பாருங்க இருக்கிற ஒன்பது கோள்களில் மிகப்பெரிய கோள் வந்து குரு பகவான் தான் குண்டு கிரகம் குருனா என்ன குண்டு கிரகம் கொழுப்பு கிரகம் அப்படின்னு சொல்கிறோம் ஆனால் அவர் பலகீனம் அடைகிறது அப்படின்றது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழிவு நீக்க உறுப்புகளை கழிவு நீக்க விஷயத்தை செய்ய முடியலன்ற போது அங்கே என்னாகுது கல்லீரல் வந்து பலகீனம் அடையுது இப்போ நவகிரகத்தில் பெரிய கிரகம் குருனா நம்ம உடம்பிலேயே பெரிய உறுப்பு கல்லீரல் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அதே போல் மஞ்சள் காமாலை வந்து வரது எதுனா குருவுடைய அஃபெக்டில் கல்லீரலோடைய அஃபெக்டில் தான் வரும் கரெக்டாக மஞ்சள் நிறத்தில் நம் கண் மாறும் குருவுடைய நிறமும் மஞ்சள் தான் இன்னும் இன்னொன்று குரு வந்து வளர்ச்சி தரும் கிரகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஆமா தானே இப்போ கல்லீரல் எவ்வளவு வந்து நாசமானாலும் அது வளரும்ன்றது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அப்போ வளர்ச்சிக்கும் நம்ம உடம்புக்கும் அதை நம்மளால் என்ன பண்ண முடியுது கனெக்டிவிட்டி பண்ணி பார்க்க முடியுது அப்போ என்னன்னா நம்ம உடம்பில் குரு கெட்டு போயிருந்ததுன்னா அங்கே என்ன ஆகுது கழிவுகள் வெளியேறாது அப்போ கழிவுகள் வெளியேறலன்னா அது தோல் நோயாக மாறும் அப்போ நம்ம உடம்புல குரு பகவானுடைய பார்வை இல்லைன்னாலே அங்க தோல் நோய் பிரச்சனை உறுதி என்பது அர்த்தம் அப்ப குரு எந்த ராசியில நீச்சம் அடைகிறார் மகர ராசியில அடைகிறார் அந்த இடத்துல உச்சமடைந்தர் யாரு செவ்வாயும் சனியும் உச்சமடைகிறாங்க மகரத்தில் யார் உச்சம் செவ்வாயும் சனியும் உச்சம் குரு நீச்சம் அப்ப தோல் நோய் யாருக்கு வரும் ஈவு இறக்கமற்ற மரணத்தை கொடுத்தவர்கள் வீட்டில் தோல் நோய் ஏற்படும் அப்போ தென்மேற்கு பிரச்சனை யார் வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டுல குரு நீச்சம் நான் சொல்றது புரியுதுங்களா தென்மேற்குன்னு பிரச்சனை வந்துட்டாலே தெற்கு மேற்குல ரோடு தெற்கு தென்மேற்கில் பள்ளம் தென்மேற்கில் கழிவறை இருந்தாலே உறுதியாக அந்த வீட்டில் தோல் நோய் பிரச்சனை இருந்தே தீரும் காரணம் என்ன அந்த வீட்டில் குரு நீச்சமாகிறார் அப்ப குரு நீச்சமாகும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகன்களுக்கு அந்த உடம்பு என்னாகாது குரு நீச்சமாக இருந்தால கல்லீரல் வேலை செய்யாது அப்ப கல்லீரல் வேலை செய்யாத போது கழிவுகள் எல்லாம் உடம்புலயே தங்குமா அப்போ கல்லீரல் ஃபேட்டி லிவரா மாறுமா அந்த கழிவுகளை ஸ்கின் தான வெளியேற்றுது அப்போது இந்த இடத்துல என்னென்னா அந்த கழிவு நீக்க விஷயத்தை கல்லீரல் பண்ண முடியாததுனால அதை ஸ்கின் மூலம் ரிஃப்ளெக்ட் பண்ணுது அப்போ என்னென்னா அந்த தென்மேற்கு பகுதியை சரி செய்கின்ற வரை இங்கே கல்லீரல் சரியாகாது அப்போ ஒரு ஹியூமன் பாடிக்கு பிரெயின் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு கல்லீரல் மிக மிக முக்கியம் அப்போ கல்லீரலை நம்ம கரெக்டாக ஆக்குப்பை பண்ணி வச்சுட்டோன்னா மிக மிக சிறப்பாக இருக்கும் அப்போ குரு நீச்சம் அவங்க அவங்கக்கிட்ட செவ்வாய் சனியுடைய உணவு முறை இருக்கும் செவ்வாய் சனி உணவு என்ன இரவு நேரத்தில் தான் நான்வெஜ் சாப்பிடுவாங்க இரவு நேரத்தில் தான் ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிடுவாங்க இரவு நேரத்தில் தான் அதிக காரம் எடுத்துப்பாங்க அப்போது கல்லியில் ஃபேட்டி லிவர் உள்ள அத்தனை பேருடைய உணவு முறையை செக் பண்ணி பார்த்தோன்னா காரம்னா தான் எனக்கு காதல்னு சொல்கிற மாதிரி இருப்பாங்க அப்போ குரு உச்சமா இருக்கவங்களுக்கு இப்ப எனக்கு வந்து குரு உச்சம் அதனாலதான் குண்டா இருக்கேன் புரியுதுங்களா எனக்கும் காரத்துக்கும் ரொம்ப தூரம் எனக்கு வந்து காரமே பிடிக்காது இனிப்பு வந்து குரு எனக்கு இனிப்பு நிறைய பிடிக்கும் நிறைய சாப்பிடுவேன் ஆனா இந்த ஃபேட் லிவர் உள்ளவங்களுடைய உணவு முறையை நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லா நான்வெஜ் சாப்பிடுவாங்க நைட்டு ஃபுல்லா இது சாப்பிடுவாங்க இதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சு சார் இதுல என்ன நீங்க புதுசா சொல்ல போறீங்க நீங்க தென்மேற்கு அஃபெக்டில் உள்ளவங்க வீட்டில் தான் மிட் நைட் பிரியாணியே சாப்பிடுவாங்க எப்படி பன்னெண்டு மணி வரையும் விழிச்சிருப்பாங்க பன்னெண்டு மணி வரையும் உணவு போகும் ஏன்னா அங்கே இரவு கிரகங்கள் தானே வேலை செய்யும் தென்மேற்கு பதிச்ச வீட்டில் அப்போ தான் அங்கே உடம்பு அஃபெக்ட் ஆகும் அதன் மூலம் வருவது தான் தண்ணீர் அதாவது மது சாப்பிட்றது அப்போ என்னன்னா அந்த கல்லீரல் அஃபெக்ட் ஆகிறதுக்கு காரணமான பகுதி தென்மேற்கு என்றால் தென்மேற்கு பாதித்த அத்தனை பேருடைய வீட்டிலையுமே தோல் பிரச்சனை உறுதியாக இருந்தே தீரும் அப்போ தென்மேற்கை சரி வரை தோல் பிரச்சனை சரியாகாது தென்மேற்கை சரி செய்கிற வரை அதாவது ஃபேட்டி லிவர் வந்து சரியாகாது கல்லீரல் சரியாகாது அப்போ தென்மேற்குக்கும் கல்லீரலுக்கும் தொடர்பு உண்டு அப்போது இது வாஸ்துன்றதன் மூலம் சொல்லலை வாஸ்துவால் தான் எப்படி இருக்குன்னு சொல்லலை நம்மளுடைய விதிப்பயன் குரு பகவானை நீச்சமடைய வைத்திருக்கிறது நமக்கு புண்ணியத்திற்கான சேகரிப்பு குறைவாக இருக்கிறது அதனால் அது சார்ந்த இடத்தில் நம் பிறப்பை நாம் அடைந்திருக்கிறோம் அதன் மூலம் உடலில் வேதனை பட்டு கொண்டிருக்கிறோம் இத குரு கிரகமாக இருக்கிற நாம தான் என்ன பண்ணியாகணும் சொல்லி ஆகணும் கேட்பதும் கேட்காததும் மக்களுடைய பொறுப்பு புரியுதுங்களா அப்போ குருவை உச்சப்படுத்துறதுக்கு கோவில் போலாமா நடக்காது இடத்துல எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்க கிரகத்தை தான் அந்த கிரகம் நீங்க கோவிலுக்கு போய் வாங்கிட்டு வந்ததை சேர்த்து வைக்க முடியும் இந்த இடத்துல ஒண்ணு இல்லைன்னா எத்தனை முறை கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அதோடைய தாக்குதல் வந்து அரை மணி நேரம் தான் தாக்கு பிடிக்கும் புரியுதுங்களா ஆகையினால இடத்தை மாற்றுங்கள் வாழ்க்கை மாறும் வாஸ்துவை கவனிங்கள் விதி மாறும் விதி மாறி நம்ம வாழ்னும் நினச்சோன்னா பிரணவ வாஸ்து மிக முக்கியம் அருமை சார் அதாவது வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்கு சார் அந்த பிரச்சனைக்கான தீர்வு போய் போய் என்னும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பரிகாரம் பண்ணுங்க இந்த கோவிலுக்கு போங்க நாற்பத்தெட்டு நாள் விலை கேட்டுங்க ஒரு மண்டலம் விரதம் சார் ஆனா நீங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பிரச்சனையை எடுத்து அதன் உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியாக அந்த பிரச்சனையை முதல்ல பிரிக்கிறீங்க பிரித்து அதுல இருக்கக்கூடிய காரணி என்ன எதனால வருது ஜோதிட ரீதியான காரணி என்ன வாசு ரீதியான காரணி என்ன என்று மனிதனுடைய வாழ்கின்ற அந்த நிலை ரீதியாக அவன் பெருக்கின்ற அந்த காரணம் என்ன அப்படிங்கறதையும் அதோட மட்டும் நிற்காம இதற்கான தீர்வு என்னப்பா இதுதான் உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்தாலே போதும் இந்த மாற்றமே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றமாக அமையும் நீங்க ஒவ்வொரு எபிசோட்லயும் எங்களுக்காகவே சொல்றீங்க சார் இப்படிப்பட்ட உங்ககிட்ட நாங்க வந்து வாஸ்து கிளாஸ் கத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னா அதற்கு ஒரு வழி இருக்கா நிச்சயமாமா நம்மளோடது வாஸ்து வகுப்பு அல்ல வாழ்வியல் வகுப்பு வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயம் என்பது என்னன்னா கிரகங்களுடைய குணத்தை படிக்கணும் நான் எதையுமே வந்து இந்த பகுதியை எப்படி இடிங்க அப்படி சொல்ல போறது இல்லை நம் விதியினுடைய மிக முக்கியமான நோயை சொல் உன் வீட்டினுடைய தாக்கத்தை நான் சொல்கிறேன் அப்படின்றதுதான் பிரணவ வாஸ்து அப்ப நோய்க்கும் கர்மாவிற்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது ஒருத்தருடைய நோய் என்னன்றத வச்சே அவர் என்ன கர்ம பண்ணியிருக்காருன்றதை நம்மளால என்ன பண்ண முடியும் ஐடென்டிஃபை பண்ணிட முடியும் அதிலிருந்து எப்படியெல்லாம் வெளியே வர தரலாம் எப்படி எல்லாம் மாற்றிக்கொள்ளலாம் என்ற ஒரு அற்புதமான வகுப்பு நம் தலைமுறைக்கு கொடுத்து செல்ல வேண்டிய அற்புதமான பொக்கிஷம் தீமை காலகட்டத்தில் தன்னை எப்படி தற்காத்து கொள்ள வேண்டும் நல்ல நேரத்தை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் நல்ல கிரகம் எது தீமை கிரகம் எது அது வீட்டில் எவ்வாறு ஆளுமை செய்கிறது இதை பற்றின அற்புதமான ஒரு தொகுப்புடைய வகுப்பு ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் நாம் நடைத்து கொண்டிருக்கிறோம் அதன்படி பார்க்கின்ற பொழுது வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தொடர்ந்து ஐந்து நாட்கள் சென்னையில் நேர நேரடி வகுப்பு நடைபெறுகிறது ஆண் பெண் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களா தாராளமாக கற்றுக்கலாம் பதினஞ்சு வயசு வாஸ்து நிபுணர்களா நம்மளுடைய குழுவில் வந்து இருக்கிறாங்க ஆகையினால் அனைவருமே கற்றுக்கலாம் இது தொழில்முறை பயிற்சி அல்ல ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொருவரும் கிரகத்தை பற்றியும் ஏன் செய்கிறோம் எதற்கு செய்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய பயிற்சி வகுப்பு காலையில் தியானம் ஆன்மீக சொற்பொழிவு மனித வாழ்வில் மகத்துவமான நிலையை அடைவதற்கான நிறைய ஆன்மீக குறிப்புகள் ஐந்து நாள் தொடர்ந்து என்னோடு பயணிக்கும் பொழுது அது கிடைக்கும் அது மட்டும் அல்லாது இந்த வகுப்பில் குருகுலத்தில் இணைபவர்கள் வாழ்நாள் முழுவதும் அவர்களை வழிநடத்தக்கூடிய குறிப்புகள் எல்லாம் கொடுத்து என் கண் பார்வையிலேயே வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த வகுப்பு கட்டணத்திற்கு உட்பட்டது இதற்கான முன்பதிவு எண் என் அப்படின்னு பார்த்தோன்னா சிக்ஸ் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் ஃபைவ் செவன் ஃபைவ் ஒன் டூ இது என்னுடைய மேனேஜர் நம்பர் இதுக்கு கால் பண்ணி என்னென்னலாம் வகுப்பில் நடக்கும்ன்ற டீட்டெயில்ஸை பெற்றுக்கொண்டு முழு மனதோடு வாருங்கள் முழு விதியை மாற்றுங்கள் வாழ்வு உங்களுடையது உங்கள் கையில் நிச்சயம் எதிமாறும் மக்களை நோட் பண்ணுங்க சிக்ஸ் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் ஒன் டூ உங்க வாழ்க்கையே மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு லக்கி நம்பர் இதுதான் அப்படின்னு சொல்லணும் சார் ஒவ்வொரு வீட்லையும் எப்படி வந்து எய்ட் கிட் பேண்ட் எல்லாம் இருக்கணும்னு சொல்றோமோ அதே மாதிரி வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து பேட்ச் அப் பண்ணுறதுக்காக நீங்க சொல்லக்கூடிய இந்த வகுப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு கற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அட்லீஸ்ட் வீட்டில் ஒருத்தராவது கத்துக்கோங்கப்பா இதுவே உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் எய்ட் சேஃப்டி கிட்டாக இருக்கும் அதுக்கப்புறம் என்ன வாழ்க்கையில் சந்தோஷம் சந்தோஷம் தான் மாற்றம் தான் ஏற்றம் தான் அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துட்டீங்க சார் கோடான கொடி நன்றிகள்மா வெற்றிவியல் முருகா என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம் அதுவரை இணைந்திருங்கள் மகிழ்ந்திருங்க சோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க